Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்து நம்ம சேனலுக்கு தொடர்ச்சி ஆதரவு கொடுத்துட்டு வர likes and shares and comments போட்டு வர வியூவர்ஸுக்கு சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய thanks. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து தினசரி எதை பற்றின டாக்ஸ் அதிகமாக போய்கிட்டு இருக்குது, எந்த நியூஸ் ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்குது, எதை பற்றின டாக்ஸ் ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்து தான் நம்ம தினசரி கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமாக உங்களுக்கு வீடியோ கண்டென்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல எதை பற்றின டாக்ஸ் அதிகமாக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்டா கக்கசம் மபுக்கா குகும் திறந்திரு சீசே. இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போற செய்தி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க, ஐசியூல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்திருக்குது. இன்னைக்கு அவங்கள பத்தின ரீசெண்டாக வந்த ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களை ட்ரீட் பண்ண டாக்டர்ஸ் வந்து ஸ்பெஷலிஸ்ட் உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் டாக்டர்ஸ் தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க கொடுத்துருக்கிற ஒரு டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படின்னு வந்திருக்கிற செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில வந்து சூப்பர் ஸ்டாராக இருப்பாங்களோ அதே மாதிரி தான் உள்ளேயும் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய வேட்டையன் படம் வந்து பத்தாம் தேதி வெளியில வருது. நாளைக்கு அந்த படத்தோட ட்ரைலர் வருது. எப்படி வேட்டையன் படத்துல சேட்டன் வந்தல்லோ அந்த பாட்டுல வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ஒரு எழுபத்தி மூணு வயசு அப்படின்னு நம்ப முடியாத அளவுக்கு எவ்வளவு ஒரு ஸ்பிரிட்டான ஒரு டான்ஸ் ஆக்டிங் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி சீக்கிரம் எந்திரிச்சு வந்து நம்மளை எல்லாத்தையும் இன்னும் நிறைய சந்தோஷப்படுத்த போறாங்க சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு நிச்சயமான ஒரு நல்ல செய்தி சீக்கிரமே நமக்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். அவருடைய ஃபேன்ஸ் போலவே அவங்க சீக்கிரமா எந்திரிச்சு வெளியில வந்து இன்னும் அதிக படங்களை நடிக்கணும்னு சொல்லி நம்ம சினி ரிப்போர்ட்டர் சார்பாக நம்மளுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ அடுத்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கண்டென்ட் எதை பத்தி எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, Thalapathy sixty nine H H Vinoth அந்த படத்துடைய டைரக்டர் அப்படிங்கிறது அஃபிஷியலாக வந்து ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணப்பட்டிருக்குது. அனிருத் வந்து மியூசிக் பண்றாங்க, கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு thalapathy சிக்ஸ்டி நைன் படத்தை பத்தின ஒரு முக்கியமான இன்னொரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த படத்துல வந்து விஜய் எதுக்க போற ஒரு வில்லன் யாரு, அவர் கூட டஃப் கொடுக்க போற அந்த வில்லன் யாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து இன்னைக்கு வந்திருக்குது. அதுல யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாபி தியோல் வந்து விஜய்க்கு வந்து ஆப்போனண்டா பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் வந்து இன்னைக்கு வந்திருக்குது. மேபி விஜய் அவங்க சொன்ன மாதிரி அவங்க தரப்புல இருந்து சொல்லப்பட்ட மாதிரி இந்த படம் கூட அவருக்கு லாஸ்ட் படமா இருக்கலாம். கண்டிப்பா அந்த படம் வந்து ஒரு அரசியல் ஜேர்னர்ல தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஹை எக்ஸ்பெக்டேஷன் பில்ட் ஆயிருக்குது. ஆல்ரெடி தெரியும் அந்த படத்துல அவங்க கூட யாரு வந்து இன்னொரு பேரா பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆல்ரெடி வெளியில வந்திருந்தது. ஸோ ஹெச் வினோத் தெரியும் உங்களுக்கு ஆல்ரெடி, சதுரங்க வேட்டை, தீரன் அத்தியாயம் ஒன்று, துணிவு, இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்தவங்க. நேர்கொண்ட பார்வை, அவங்களுடைய ஸ்கிரீன் பிளேவும் டைரக்ஷனும் ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ விஜயை வந்து அவங்க எப்படி யூஸ் பண்ண போறாங்க, ஏன்னா விஜய்க்கு வந்து கோடிக்கணக்கான ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. Not only in Tamil Nadu, India ஃபுல்லாகவும் இருக்கிறாங்க, ஆல் ஓவர் the world இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்திருக்கிற இன்ஃபர்மேஷன் thalapathy சிக்ஸ்டி நைன் பத்தின ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபி தியோல் வந்து விஜயை எதிர்த்து thalapathy சிக்ஸ்டி நைன் படத்துல பண்ண இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்குது. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல தினசரி எதை பத்தின டாக்ஸ் அதிகமாக போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின நியூஸ் வைரலாக போய்கிட்டு இருக்குது, எந்த நியூஸ் ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எடுத்து தான் நமக்கு தினசரி உங்களுக்கு ப்ரோக்ராமும் கொடுத்துட்டு வரோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராமுக்கான கண்டென்ட்ஸ் நம்ம கொடுத்துட்டோம். மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.